தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 343வது நாள் பதிவு. இந்த பதிவும் கலைஞரின் குட்டி கதைகள் என்கிற புத்தகத்திலிருந்துதான். நேற்று பார்த்தோம் அல்லவா, பெண்களுக்கு ஏன் மீசை தாடி இல்லை என்று. அதிலே யமன் தன்னுடைய வயிற்றில் இருந்த தன்னுடைய காதலியை எடுத்து வெளியிலே வைக்க, அந்த வழியிலே அக்னி பகவானோடு அவள் சம்போகம் செய்ய, மீண்டும் அதை அறியாத என்பதோடு நிறுத்தியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு பார்க்கலாம். யமன் இவைகள் எதுவும் தெரியாதவன் பாவம், அவளை வழக்கம் போல் தன்னுடைய வயிற்றிலே தூக்கி போட்டு விழுங்கி விடுகிறான். அக்னி பகவானை தேடி கொண்டு வந்த வாயு பகவான் எங்கே நண்பனை காணவில்லை என்று உலகமெல்லாம் தேடத் துவங்கினான். இப்போது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், யமன் வயிற்றில் அந்த பருவ பெண், பருவ பெண்ணின் வயிற்றில் அந்த அக்னி பகவான். பகல் நேரம் வந்ததும் சும்மா இருக்கக்கூடாதே என்ற அந்த பருவ பெண் யமன் வயிற்றுக்குள்ளேயே தன் வயிற்றுக்குள் இருக்கிற அக்னி பகவானை உமிழ்ந்து யமனுடைய வயிற்றிலேயே பள்ளி அறையாக கொண்டு பகல் நேரமெல்லாம் ஆக்கி கொண்டான். பிறகு இரவு நேரத்தில் வழக்கம் போல யமன் அவளை உமிழ அவனோடும் இருப்பதும் வாடிக்கையாக இருந்தது. இதற்கிடையே வாயு பகவான் உலகமெல்லாம் தேடுகிறான், அக்னியை காணவில்லை. அக்னி இல்லாவிட்டால் உலகம் இயங்குமா? சிகரெட் பிடிக்க நெருப்பு எழுமா? அடுப்பெரிக்க விறகு கட்டை தான் தீ வருமா? எனவே அந்த அக்னியை காணாமல் உலகமெல்லாம் அலறுகிறது. அந்த நேரத்திலே உலகை சுற்றி பார்க்க சென்ற ரிஷியும் ரிஷிபத்தினியும் தேவலோகம் திரும்புகிறார்கள். பெண்ணை காணவில்லை, ஒன்றும் புரியவில்லை, முறையிடுகிறார்கள். அந்த நேரத்தில் வாயு பகவான் இந்த விஷயங்களை எல்லாம் ரகசியமாக தெரிந்து வைத்துக் கொண்டு இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவர்களுக்கு விருந்து வைத்து சிறப்பு விருந்தினர்களாக சிவன், விஷ்ணு, பிரம்மா, யமன் எல்லோரையும் அழைத்தான். தேவர்கள் உட்பட அனைவரும் வருகிறார்கள். பெற்றோர்களும் வந்திருக்கிறார்கள். யமனிடத்திலே மாத்திரம் 3 இலைகளை போடச் சொன்னான் வாயு பகவான். சிவன், என்ன அவனுக்கு மாத்திரம் 3 இலைகள், எங்களை எல்லாம் அவமதிக்கிறாயா என்று கேட்டான். இல்லை இல்லை, கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு யமனை பார்த்து, யமனே, உன்னுடைய வயிற்றில் இருக்கின்ற அந்த பெண்ணை வெளியிலே உமிழ்வாயாக என்றதும் யமன் எதுவும் சொல்ல முடியாமல் அந்த பெண்ணை வெளியிலே உமிழ்ந்தான். அந்த பெண் வெளியே வந்து இலையிலே உட்காருகிறாள். 2 இலை இரட்டை இலை ஆயிற்று. சரி, மூன்றாவது இலை எதற்காக என்று யமன் ஆத்திரத்தோடு கேட்கும் போது வாயு பகவான் அந்த பெண்ணை பார்த்து, பத்தினி தங்கமே, உன் வயிற்றுக்குள் இருக்கின்ற என் ஆருயிர் நண்பன் அக்னி பகவானை தயவு செய்து வெளியே அனுப்பு என்று சொல்லுகிறான். உடனே அவள் நடுங்கி வயிற்றுக்குள் இருக்கிற அக்னி பகவானை வெளியே உமிழ அக்னி பகவான் வெளியிலே வருகிறான். அவள் வெளியே வருகிற அந்த நேரத்தில், அந்த நடுக்கத்தில் அந்த பெண்ணுடைய முகத்தில் இருக்கின்ற தாடி மீசை எல்லாம் பொசுங்கி விடுகிறது. அதுவரையில் உலகத்தில் இருந்த பெண்களுக்கு ஆண்களைப் போல முகத்திலே தாடி மீசை இருந்தது கதைப்படி. அக்னி பகவான் வெளியிலே வந்து நடுக்கத்திலே தாடி மீசை எல்லாம் பொசுங்கியதல்லவா, அது முதல் உலகத்திலே பிறந்த எல்லா பெண்களும் தாடி மீசை இல்லாமல் பிறக்கிறார்கள் என்று நகைச்சுவையாக புராணங்களை எள்ளி நகையாடுகிற விதமாக ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் கலைஞர். அடுத்தது, கடலை தூர்ப்பது மிக எளிது என்பது ஒரு கதை. ஒரு நாள் கடற்கரை ஓரம் சென்று கொண்டிருந்தேன். ஒரு புதுமையான உருவம் கடலை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. வியப்பு ஏற்பட்டது எனக்கு. ஓர் ஆணை போலவோ அல்லது ஒரு பெண்ணை போலவோ அந்த உருவம் இல்லை. பறவை இனம் போலும் இல்லை, விலங்கினமாகவும் தோன்றவில்லை. எப்படி இந்த புதிருக்கு விடை காண வேண்டும் என்று அவா உந்தி தள்ள அந்த உருவத்தை நோக்கி வேகமாக நடந்தேன். அருகில் செல்ல செல்ல அந்த உருவத்தின் முழு தோற்ற பொலிவையும் என்னால் காண முடிந்தது. ஆலிலை போன்ற வடிவத்தில் உடல், தலை என்று தனியாக இல்லை. ஆலிலை வடிவத்திலேயே கண், காது, மூக்கு, வாய் என்று முகத்திற்குரிய உறுப்புகள் இருந்தன. கொடி போன்ற இரண்டு கால்கள், கொடி போலவே இரண்டு கைகள். திகைத்து நின்றேன். அந்த உருவம் என்னை பார்த்தது, ஆனால் நிற்கவில்லை. என்னதான் செய்கிறது பார்ப்போம் என்று அமைதியாக அங்கேயே நான் நின்று கொண்டிருந்தேன். அந்த உருவம் திடீரென்று தனது கைகளை விரித்து கடற்கரை மணலை அள்ளியது. அள்ளிய மணலை கொண்டு போய் கடலில் போட்டது. மீண்டும் அதே காரியத்தை செய்து கொண்டிருந்தது. மணலை அள்ளி அள்ளி விளையாடுவது போதும் என்று முதலில் எண்ணிய எனக்கு அந்த உருவத்தின் செயல் பெரும் பிரச்சனையாக ஆகிவிட்டது. மணலை அள்ளுகிறது, கடலில் வீசுகிறது. சற்று களைப்புற்று நிற்கிறது. மறுபடியும் மணலை அள்ளுகிறது, கடலில் வீசுகிறது. துணிவை வரவழைத்துக் கொண்டு இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக சென்றேன். உருவம் என்னை ஏற இறங்க பார்த்துவிட்டு மணலை அள்ளுவதற்கு குனிந்தது. நீ யார்? இது என் கேள்வி. என்னை தெரியவில்லையா? நான் தான் இதயம் என்றது அந்த உருவம். ஓஹோ, இதயமா? உனக்கு கை காலும் முளைத்து கண்ணும் மூக்கும் வந்து விட்டதா? சரி சரி, நீ யாருடைய இதயம்? ஆண்பாலா பெண்பாலா? என் கொடிநகர் கை கால்களை பார்த்தாலே நான் பெண் இதயம் என்று தெரியவில்லையா? எனக்கெல்லாம் புரிந்துவிட்டது. ஒரு பெண்ணின் நெஞ்சம் ஏதோ வேதனை காரணமாக இப்படி வெளியே வந்திருக்கிறது என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டேன். தொடர்ந்து கேள்வி கேட்டேன். ஏ பெண் நெஞ்சே, இதற்காக நீ மட்டும் தனியாக வந்திருக்கிறாய்? இது என் தலையில் இட்ட கட்டளை, என் தலைவியின் கட்டளை. தலைவி உன்னை தனியாக அனுப்பினாளா? அனுப்பியது சரி, இங்கே மணலை எடுத்து கடலில் போட சொன்னது உன் தலைவியின் கட்டளை தானா? ஆமா. ஏன் இந்த வீண் வேலை உனக்கும் உன் தலைவிக்கும்? என் தலைவி என்னை கூப்பிட்டாள், அடியே என் நெஞ்சமே, நீ உன் மீது அன்பில்லாதவனிடம் உன் மிகுந்த துன்பத்தை பிரிவின் வேதனையும் சொல்லி பயன் கிடையாது. அதைவிட எளிதான வேலை மணலை அள்ளி போட்டு ஆழ்கடலை தூர்ப்பதாகும். எனவே அந்த வேலையை செய் என்றாள். அதைத்தான் இப்போது செய்கிறேன் என்றாள். இந்த பதிலை கேட்டதும் எனக்கு தலை சுற்றியது. அடாடா, அந்த தலைவியின் துயரம் எத்தகையது! காதலனிடம் தன் வேலையை சொல்லி அவனை தன்பால் அன்பு கொள்ள செய்வதை காட்டிலும் கடலை தூர்ப்பது எளிதாம். விழித்துக் கொண்டேன், கனவென்று புரிந்தது என்று முடிக்கிறார் கதையை.
நாளை அடுத்த பகுதிகளிலே மேலும் சில கதைகளை பார்க்கலாம். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்கள் VY THA RA MOORTHI. நன்றி, வணக்கம்.